No சொல்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் அவ்வளோ எளிமையாக வர ஒரு விஷயம் கிடையாதுங்க. அதுவும் நல்ல குழந்தைங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, நல்ல மனிதர்கள், நல்ல குழந்தைங்க, இவங்க தான் இந்த நோ சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையை அவங்களே பல நேரம் அழிச்சுக்கிறாங்க. ஏன் இந்த பிரச்சனை வருது, யாருக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா, இப்போ சைல்டுஹுட்லேருந்தே பேரண்ட்ஸ்க்கு கீழே ஒரு டிபெண்ட் பீரியடில் ஒரு குழந்தை வளருது. அது வந்து ஸ்கூலுக்கு போகுதுன்னா அங்கேயும் ஆசிரியர்கள் வயதில் பெரியவங்க அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பெரியவங்க எல்லாரும் ஒரு குழந்தைகிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா ஒரே விஷயம், நான் சொல்கிறத கேளுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஒரு நல்ல குழந்தை என்ன பண்ணுன்னா, பெரியவங்க சொல்கிறத அப்பா அம்மா டீச்சர்ஸ் அப்புறம் ரிலேஷன்ஸு அங்கிள் ஆண்டின்னு யார் என்ன சொன்னாலும் அது வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டேஜில் எஸ் எஸ்ன்னு சொல்லி சொல்லி பழகிரும். அப்போ இந்த குழந்தை பருவம் அப்படிங்கிறது இந்த எஸ் எஸ்ன்னு சொல்லி பழகுற அந்த பழக்கம் எத்தனை வருஷத்துக்கு ஒரு குழந்தைக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சராசரியாக இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வருஷம் குழந்தை பருவமாகவே தான் இருக்குது ஒரு மனுஷனுக்கு. அதாவது டிபெண்டன்சி பீரியட் அப்படின்னு சொல்கிறது கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வருஷம். ஒரு குழந்தை தான் உயிரை தானே பாதுகாத்துக்கிற அளவுக்கு ஒரு அவேர்னஸ், வலிமை வர்றதுக்கும், தன்னோட உணவுக்கு தேவையான பணத்தை தானே சம்பாதிச்சுக்கிற ஒரு வயசு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வருஷம். அப்போ பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஒரு நல்ல குழந்தை தாங்கிட்ட பழகுற பெரியவங்க எல்லார்கிட்டையும் அவங்களோட எதிர்பார்ப்புக்காகவே வாழுது. அவங்க தாங்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது எல்லாத்துக்கும் எஸ் எஸ்ன்னு சொல்லியே அந்த குழந்தை கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் வளருது. அதுக்கப்புறம் அடல்ட்ஹுட் ஆகுது, மேபி சம்பாதிக்க ஆரம்பிச்சிருது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுது, குழந்தைகள் கூட வந்துருது. அது வந்து ஒரு அடல்ட்டாகவே மாறிடுறாரு அந்த மனுஷன், அது ஆணோ பெண்ணோ. அந்த ஏஜ்லையுமே இந்த இருபத்தி ரெண்டு வருஷ பழக்கம் இருக்குல்ல, பெரியவங்களை பார்த்தாலே எஸ் சொல்றது, அவங்களோட எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் நோ சொல்ல முடியாம கஷ்டப்பட்டுட்டு தனக்கு பிடிக்கலனாலும் ஆ சரிங்க செஞ்சு கொடுத்துறேங்க, ஆ சரிங்க நீங்க சொல்றது கரெக்ட் தாங்கன்னு மண்டையாட்டி மண்டையாட்டி இருபது வருஷ பழக்கம் தொடருது. அதனால தான் நோ சொல்றதுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி நல்ல குழந்தைகளாவே வளர்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த நோ சொல்ல பழகலைன்னா நம்ம இந்த டிவியில் காமெடியாக சொல்ற மாதிரி நமக்கு நாமே வச்சுக்கிற ஆப்பு. இப்போ ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு பத்து பேரை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புது மனிதர்களை ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்லையோ இல்லை அதுக்கப்புறம் உங்கள் தொழில் என்விரான்மெண்ட்லையோ புது மனிதர்களை ஒரு பத்து பேரை பார்க்குறீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் நீங்கள் நோ சொல்ல முடியாமல் எல்லாத்துக்கிட்டையும் எஸ் எஸ்ன்னு சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு சராசரியாக பத்து பேர் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறார். இப்போ எப்படி தான் நீங்கள் தாங்குவீங்க அந்த வலியை? இந்த நல்ல குழந்தைங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தனக்கு எதிர்க்க இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவங்கள நம்ம ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல, அது நல்ல எண்ணம், உயர்ந்த எண்ணம், அதை விட்டு கொடுக்க சொல்லலை. ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு கொடுக்குற அதே முக்கியத்துவத்தை தனக்குத்தானே கொடுத்துக்க தெரியணும். எதிர்க்க இருக்கிற ஒரு உயிருக்கு கொடுக்குற அதே இம்பார்ட்டன்ஸை, சொல்லப்போனால் அதை விட ஒரே ஒரு சதவீதம் அதிக இம்பார்ட்டன்ஸை தன்னோட உயிருக்கு கொடுக்கணும். அதை ஆழமாக மனசுக்குள்ள போதோ வச்சுக்கணும் நம்ம. அப்படி இல்லைன்னா நம்ம எப்பவுமே பிறருக்காக வாழ்வோம், நம்மளை பயன்படுத்திக்குவாங்க, நம்ம நல்லவங்களுக்கு பயன்பட்டால் பரவாயில்ல, நல்ல காரியங்களுக்கு பயன்பட்டால் பரவாயில்ல, நம்மளை ஒரு கெட்ட விஷயத்துக்கோ ஒரு தவறான மனிதர்களோ நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. நம்ம ரொம்ப நாளைக்கு அப்படி இன்னொருத்தர்கிட்ட ஏமாந்துக்கிட்டே வாழ முடியாது. அது நம்மளை பயங்கரமாக பாதிக்கும், நம்ம காணாமே போயிடுவோம். அதை நம்ம மனசில் ஆழமாக வச்சுக்கணும். அப்புறம் இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒருத்தர் நம்ம எதிர்பார்க்குறத சொல்லலை, அவர் வந்து நோன்னு சொல்லிட்டார். நான் அவர்கிட்ட எதிர்பார்க்குறேன், நான் வந்து ரொம்ப நியாயமாக இதை வந்து அவன் எஸ் சொல்லணும்னே நினைக்கலாம். ஆனால் ஃப்ரெண்டோ இல்லைன்னா யாரோ ஒருத்தர்கிட்ட நான் அதை எதிர்பார்க்கும்போது அவர் இல்லை இல்லை தம்பி நீங்கள் எதிர்பார்க்கறது எனக்கு செட் ஆகாது, சாரிங்க, எனக்கு இதில் இஷ்டம் இல்லைங்க, இல்லைங்க எனக்கு இது வேணாங்க நோ சொல்லிட்டாரு அப்படின்னா, இப்போ நமக்கும் அவருக்கும் வந்து ஒரு பத்து வருஷம் உறவு இருக்கலாம், இல்லை அஞ்சு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம். அவர் நான் கேட்ட இந்த ஒரு விஷயத்துக்கு, இந்த ஒரு ஃபைலு, இது வந்து ஒரு ஃபைலு, நமக்கும் அவருக்கும் நீண்ட நாள் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நான் அவர்கிட்ட கேட்கும்போது அந்த விஷயத்துக்கு அவர் நோ சொல்லிட்டாருன்னா அந்த மனுஷனே வந்து ஒரு மோசமானவன். நீ என்கிட்ட நோ சொல்லிட்டல, வாடா, நீ என்கிட்ட எதுக்காக வருவல்ல, நான் உன்னை அப்போ வச்சுக்கிறேன்டா, எனக்கே நீ நோ சொல்லிட்டியா அப்படின்னு நிறைய பேர் அதை எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்துக்க கூடாது. இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு அவருக்கு செட் ஆகல, அவர் நோ சொல்றாரு, அது அவரோட உரிமை. இன்ஃபேக்ட் அவர் ஏன் நோ சொல்றாரு அப்படின்ற காரணம் கூட அவர் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த ஒரு காரணமும் இன்னொருத்தருக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது, எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. காரணத்தை ஜஸ்டிஃபையும் பண்ண வேண்டியதில்லை. ஒரு நல்ல நண்பன், ஒரு நல்ல சகோதரன், இல்லை நல்ல மனிதன் என்ன செய்வார்னா, நோ சொன்னா அந்த மனுஷனை முழுசா புரிஞ்சுக்கணும், ஹோலாக புரிஞ்சுக்கணும், ஹோல்சமா. இவ்வளோ வருஷம் பழகிருக்கீங்கல்ல, அவரை பற்றி ஒரு கேரக்டர், அவர் எப்படிப்பட்டவர்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. அப்படிப்பட்ட ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துக்கு நோ சொல்றாரா, பரவாயில்ல, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும், ஒரு நியாயமான ரீசன் இருக்கும். அதை நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேங்க, இது உங்களுக்கு வேணாம்னு நினைக்கிறீங்களா, விட்டுருங்க, பரவாயில்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஓகேங்க, பாய் பாய்ங்க, நீங்கள் அப்போ கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்ல கற்றுக்கணும். அதான் ஒரு மெச்சூர்டான ஒரு மனுஷனுக்கு அழகு. காரணம் கூட கேட்கக்கூடாது அந்த நோக்கு. அது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, மெச்சூர்டான மனிதராக நீங்கள் இருந்தீங்கன்னா காரணம் கூட உங்களுக்கு தேவை கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒருத்தர் நோ சொல்கிறாங்கன்னா அது இந்த ஃபைலுக்கு தான் நோ சொல்கிறாங்க. ஆஸ் அ ஹோல் எனக்கு என்னையவே அவங்க வெறுத்துட்டாங்க, என்னை மதிக்கல அவங்க, என்னை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்ற எண்ணம்லாம் வரக்கூடாது. இது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ நமக்கு என்ன புரியுது, எந்த இடத்துல நோ சொல்லணுமோ அந்த இடத்துல நோ சொல்லணுங்கிறது புரியுது. அப்போ நோக்கு ஆப்போசிட்னா என்ன, எஸ். இது ரெண்டு மட்டும் தான் இருக்கா? ஒன்று எஸ் சொல்லணும், இல்லை நோ சொல்லணுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒன்று இருக்குது. அது என்னன்னா நெகோசியேஷன். இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு இப்போ என்னோட வீட்டுக்குள்ளேயே என்னோட ஒய்ஃப் ஒய்ஃப் கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் என்ன சொல்கிறேன், எனக்கு இப்போ இன்றைக்கி ஒரு சினிமா போகணும்னு ஆசையாக இருக்குது, வரியான்னு கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. இன்னும் அரை மணி நேரத்தில் படம் போட்டுருவான், என்ன சொல்கிற, கிளம்புறியா அப்படின்னு நான் கேட்குறேன். அவங்களுக்கு அவங்க மனசுக்குள்ளே இப்போ ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலை இருக்கும், கிச்சனில் கூட ஒரு வேலை இருக்கும், அதை பாதியில் விட்டுட்டு வர முடியாது. இல்லை பையனை டியூஷன் கூப்பிட்டு போக வேண்டிய ஒரு வேலை இருக்கும், அது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இப்போ ஆர்வமாக இருக்குது, நான் கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். இப்போ வரியா அரை மணி நேரத்தில் போனால் தான் படத்துக்கு போக முடியும், இல்லைன்னா ஷோ ஆரம்பிச்சிடும், நான் அவங்களை கூப்பிட்றேன். இப்போ அவங்க வந்து எனக்கு நோ சொல்லலாம், எந்த நேரமும் நோ சொல்லலாம், இப்போ நோ சொல்லலாம். ஆனால் அவங்க இப்போ என்ன சொல்லலாம்னா, இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம அந்த ஷோக்கு போக முடியலன்னா பரவாயில்ல, ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, நான் வந்து இந்த கிச்சன் ஒர்க்கை முடிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகிடும், அடுத்த ஷோ வருது இல்லை அப்போ நம்ம போகலாமே அப்படின்னு அவங்க கேட்குறாங்களா, அதான் நெகோசியேஷன். ஸோ எஸ்ஸுக்கும் நோக்கும் நடுவில் நெகோசியேஷன் ஒன்று இருக்குது. நம்ம நெகோஷியேட் பண்ண கற்றுக்கணும். இந்த நோ சொல்கிறதுக்கே தெரியாத ஒரு குழந்தைக்கு நெகோசியேஷன்றது வராது. ஸோ ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்க அந்த பருவம் தான் இந்த நோ சொல்ல கற்றுக்க வேண்டிய பருவம். நோவை எந்த இடத்துல நோன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு ஆள் மனசில் இந்த விஷயம் உங்களுக்கு வேண்டான்னு தோணுதோ, அது யாராக இருந்தாலும், இந்த ஸ்கூல்லையே படித்து வந்தனால டீச்சரை கண்டா பயம், அதுக்கப்புறம் வாட்ச்மேனை கண்டா பயம், அப்புறம் காக்கி சட்டையை கண்டா பயம், அப்புறம் பணக்காரனை கண்டா பயம், பெரிய கார் வச்சிருக்கிறவனை கண்டா பயம், பெரிய பங்களாவை கண்டா பயம், கண்ணாடி போட்ட ஆஃபீஸை கண்டா பயம். இந்த மாதிரி சைல்டுஹுட்டில் நம்மளை நிறைய பயமுறுத்தி இருப்பாங்க. இது எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எறிஞ்சிடணும். இனிமேல் நீங்கள் குழந்தை கிடையாது, நீங்களே ஒரு அடல்ட். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, நியாயமான உங்களோட எண்ணங்கள் எல்லாத்துக்கும் எதிர்க்க இருக்கிற ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே முக்கியத்துவத்தை உங்களுக்கு நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. அப்போ எந்த இடத்துல நோன்னு சொல்லணுமோ அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நோ சொல்லணும். அந்த நோவை முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஹர்ட் பண்ணாமல் சொல்லணும். எப்படி சொல்லணும்? சாரிங்க, இந்த விஷயத்தில் எனக்கு இஷ்டம் கிடையாது, நம்ம வேறு ஏதாவது ஒன்று பார்க்கலாங்கன்னு சொல்லணும். அதையும் தாண்டி அவர் புரிஞ்சுக்கலையா விட்டுருங்க, அது அவர் தலையெழுத்து. உங்களோட கடமை நான் சொன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தில் ஒரே ஒரு சதவீதமாவது அதிகமாக உங்களுக்கும் நீங்கள் கொடுத்துக்க கற்றுக்கணும். அப்புறம் எஸ்ஸுக்கும் நோக்கும் நடுவில் மறந்துடாதீங்க, நெகோசியேஷன் ஒன்று இருக்குது. இந்த நெகோசியேட்டிங் ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது வாழ்க்கையில். நீங்கள் ரெண்டு நபர், அதாவது ரெண்டு நபர் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க அப்படின்னா அவர் ஒரு விஷயம் பேசுகிறார், நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோன்னா பல நேரங்களில் நம்ம சொல்கிறத அவர் ஏற்றுக்க மாட்டார், அவர் சொல்கிறத நம்ம ஏற்றுக்க மாட்டோம். சில நேரங்களில் நம்ம நெகோஷியேட் பண்ணி ஒரு காமன் கிரவுண்டுக்கு வருவோம். இப்போ நான் ஒரு உதாரணம் சொன்ன மாதிரி, இந்த ஷோக்கு போக முடியாதுப்பா, அரை மணி நேரத்துலலாம் என்னால் கிளம்ப முடியாது, ஆனால் உனக்காக நானும் வரேன், எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் அடுத்த ஷோக்கு போவோம் அப்படின்ற மாதிரி நெகோஷியேட் பண்ணுற ஸ்கில்ஸை நம்ம கற்றுக்கணும் எல்லா விஷயத்துலையும். நான் சொன்ன மாதிரி எல்லா நேரத்துலையும் எஸ் நோன்றது மட்டும் ஆன்சர் கிடையாது, நெகோசியேஷனும் ரொம்ப முக்கியம். அப்புறம் கடைசியாக யார் ஒருத்தர் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்லையோ ரிலேஷன்ஷிப்லையோ உங்களுக்கு வந்து நோ சொல்கிறதுக்கு ஒரு ஃப்ரீடமே கொடுக்கலையோ அவங்க உங்கள் வாழ்க்கையிலிருந்து எலிமினேட் செய்யப்பட வேண்டிய ஒரு நபராக இருக்கலாம். அவங்கள நீங்கள் ரொம்ப நாளைக்கு தொடர்ந்து உங்களோட இந்த வாழ்க்கை பிரயாணத்தில் கூட்டிகிட்டு போக முடியாது. நோ சொல்கிறதுக்கு உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஃப்ரீடமே கொடுக்கல அவர், இவர்கிட்ட போய் இதை சொல்லவே முடியாது, சொன்னாலே ஒத்துக்க மாட்டாருன்னு நமக்கு தெரியுதா? அதான் டாக்ஸிக் பர்சனாலிட்டி. உங்களை வந்து அடிமைப்படுத்தக்கூடிய குணம் படைச்சவராக அவர் இருக்காருன்னு அர்த்தம். அவர்கிட்ட எதையுமே நெகோஷியேட் பண்ண முடியல அந்த மனுஷங்கிட்ட அப்படின்னா அவங்க வந்து ஒரு அனிமல் மாதிரி ஒரு டாக்ஸிக் பர்சனாலிட்டி, அடுத்தவங்களை அடக்கி ஆளணுன்ற எண்ணம் இருக்கிற ஒரு பர்சனாலிட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்டவங்களை விட்டு விலகி நம்ம வாழ்க்கையை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்ல கற்றுக்கோங்க. நன்றிங்க.